நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் Jersey யில் ஒரு தலையீத்து கிடாரி, நல்ல வளர்ப்பு கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல பெருங்கூட்டான கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணியே எடுத்துக்கோங்க. நல்ல வளர்ப்பு கிடாரி தான், கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, தலைச்சனுக்கே எவ்வளோ கறவை எதிர்பார்க்கலாம், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். பியூர் Jersey தாங்க, நல்ல வளர்ப்பு கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. 9 மாதம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரிங்க, மடிக்கூச்சம் கிடையாது, நல்ல காம்பளத்தோட தான் இருக்குது கிடாரி. வளர்ப்பு கிடாரி தான். திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டுங்க. அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நேரில் வந்து பார்த்தா தான் மாட்டோட சைஸ் என்ன எதுன்னு தெரியும். வீடியோவில் அந்த அளவுக்கு காட்ட முடியல அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நல்லா வளர்க்கப்பட்ட கிடாரி, நல்லா தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லைங்க. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையால் தெரிஞ்சிருக்கா. அப்படி பின்னாடி நல்ல பலனை எதிர்பார்க்கக்கூடிய கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இதை வாங்கினீங்கன்னா பின்னாடி நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். இன்னும் 2003 கிடாரி உடஞ்சிச்சுன்னா வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. அனுசரிப்பு உண்டு.